பாரம்பரியமான இந்திய கலைகளில் மிக சிறப்பு வாய்ந்த யோகா இன்று உலக மக்கள் அனைவராலும் விரும்பி செய்யப்படும் பயிற்சியாக உள்ளது. மனதை புத்துணர்ச்சி அடைய செய்யும் நமது பாரம்பரிய பயிற்சியான யோகாவிற்காக மக்கள் விருப்பத்துடன் இணையும் சர்வதேச யோகா தினமான இன்று ஜூன் 21 ஆண்டின் மற்ற எல்லா நாட்களையும் விட அதிக சூரிய ஒளியை பெறும் நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. யோகா செய்வதன் மூலம் குழந்தைகளின் உடல் தகுதி, நெகிழ்வுத்தன்மை, மன ஒருமைப்பாடு, கவனம் மற்றும் தூக்கத்தின் தரம் மேம்படுகிறது. மேலும் மன அழுத்தம், கவனச்சிதறல் மற்றும் பதட்டம் குறைகிறது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பான பயிற்சியை வழங்கி நல்வாழ்வுக்கு பங்களிக்கிறது. குழந்தைகளின் மனநலம் மற்றும் உடல் நலம் இரண்டையும் ஒருங்கிணைத்து பரிபூரண வளர்ச்சியை உறுதி செய்கிறது. சீரான முன்னேற்றத்தை வழங்கி வரும் யோகா பயிற்சியை தினம்தோறும் மிகுந்த விருப்பத்துடன் செய்கிறோம் என குழந்தைகள் தெரிவித்தனர்.
என் பேர் யஷ்வந்த். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த யோகா கிளாஸ் வந்ததுனால எனக்கு நிறைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகுது. ஸ்டாமினாவும் நிறைய இருக்குது. பாடி நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆனதுனால நான் படிப்பில் நிறைய மார்க்ஸ் எடுக்க முடியுது.
என் பேர் தான்யாஸ்ரீ. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் ஒன் இயராக இங்கே யோகா கற்றுக்கிறேன். எனக்கு யோகா பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். யோகா பண்ணுறனால என் மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. டே ஃபுல்லாக நான் பிரிஸ்காக இருப்பேன். காலையில் போனால் சாயங்காலம் வரைக்கும் நான் பிரிஸ்காக இருப்பேன்.
திறமையான நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் நோக்கத்தில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் மூலம் பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இப்பயிற்சியின் மூலம் இளைஞர்கள் தொழில் பயிற்சியுடன் உதவித்தொகையும் பெற்று எதிர்காலத்தில் பெரும் பயனடையலாம் என திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவன உதவி பயிற்சி அலுவலர் ராஜேந்திரன் தெரிவித்தார்.
இந்த அப்ரெண்டிஸ் மேளா எடுக்கிறதுனால அவனுக்கு வந்து ஒரு ஆண்டு வயது வரம்புல சலுகை உண்டு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு கூடுதலான கல்வி தகுதியும் கிடைக்கிறது. அரசாங்க வேலைகளுக்கு செல்வதற்கான வழியை ஏற்படுத்துகிறது. அப்ரெண்டிஸ் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு வந்து உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. குறைஞ்சபட்சம் 12,000லேருந்து 20,000 வரைக்கும் அவனுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு என்ஏசி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதனால் அவன் வந்து அரசாங்க வேலைகளுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை இயக்கத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள், நகராட்சி பேரூராட்சி அலுவலகங்கள், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலகம் ஆகிய அனைத்து அரசு அலுவலகங்களிலும் உள்ள திடக்கழிவுகளை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. இப்பணியின் முடிவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலகங்களிலும் உள்ள தேவையில்லாத பேப்பர் நெகிழி கழிவுகள், உலோகக் கழிவுகள், மரக்கழிவுகள் உள்ளிட்ட அனைத்து கழிவுகளும் சேகரிக்கப்பட்டு மொத்தமாக சுமார் 15 மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் சேகரிக்கப்பட்டது. திருப்பத்தூர் நகர பகுதியில் உள்ள ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் போதைப் பொருட்களை தவிர்த்து போதைப் பழக்கம் இல்லாத மாநிலமாக மாற்றுவோம் என மாணவிகள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். மேலும் போதைப்பொருள் தடுப்பு குறித்து சிறப்பாக விழிப்புணர்வு உரையாற்றிய மாணவிக்கு மாவட்ட ஆட்சியர் பரிசு வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து மாணவிகளுக்கு போதைப் பொருட்கள் குறித்தும் அதனால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
மேலும் நண்பர்கள், சக மாணவர்கள், உறவினர்கள் எவரேனும் போதை பழக்கத்தில் இருப்பதாக தெரிந்தால் உடனடியாக கட்டணமில்லா தொலைபேசி எண் 10581 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் மாணவிகளுக்கு அறிவுறுத்தினர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு குறைதீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கு பெற்று தங்களது கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக வழங்கினர். அதனைத் தொடர்ந்து குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். மேலும் கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சியர் கையெழுத்திட்டு துவக்கி வைத்தார். திருப்பத்தூரில் உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்பூர், நாட்றம்பள்ளி, வாணியம்பாடி ஆகிய பகுதிகளில் உள்ள மலை கிராமங்கள் மற்றும் குக்கிராமங்களுக்கு முறையான பேருந்து வசதிகள் இல்லை என அக்கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் பல முறை மனு அளித்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மலை கிராமங்களான காமனூர் தட்டு, பனங்காட்டேரி, ஊட்டல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மினி பேருந்துகளை பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி மற்றும் துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பங்கேற்றனர்.